ஃபர்சானா அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, எங்க எந்த ஊர்னு போடலை. நம்ம உயிர் பிரிந்து அல்லாவிடம் சேருது சேர்றது அல்லாஹ் எடுக்கிற முடிவு முடிவு தானே. நம்ம டெத்து டேட்டு அப்புறம் டாக்டர்கிட்ட கொஞ்சம் முன்னாடி கூட்டிட்டு போயிருந்தா காப்பாத்திருக்கலாம், நல்லா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருக்கலாம் சொல்றாங்களே, அது எல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது பொதுவாக நம்ம மரணங்களுக்கு பிறகு அங்கே கூட்டு போயிருந்திருக்கலாம், ஒரு பத்து நிமிஷம் முந்திருந்தா நல்லா இருந்திருக்கும், ஏன்னா அடிபட்ட உடனே தூக்கிட்டு போயிருந்தா காப்பாற்றிருக்கலாம், இப்படியெல்லாம் பேசப்படுகிறது. இந்த பேச்சு இது சரியான்னு சொல்லி கேட்குறாங்க. இது சரியானதில்லை, ஏற்புடையதில்லை. ஏன்னா ஒரு காலத்திலையும் மரணத்திலிருந்து யாரும் யாரையும் காப்பாற்றவே முடியாது. இப்படி செஞ்சிருந்தா மரணிக்காம இருந்திருக்கலாம், அப்படி செஞ்சிருக்கலாம் மரணிக்காம இருந்திருக்கலாம் என்று சொல்லப்படுகிற வாதம் ஒரு ஈமானிய அடிப்படையில் எழக்கூடிய வாதம் அல்ல, அது ஒரு குஃப்ரின் அடிப்படையில் எழக்கூடிய வாதம். எனவே நாம அந்த மாதிரி வார்த்தை நம்ம புழக்கத்துல இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா எல்லாரும் நம்ம சமூகத்துல மற்ற மற்றவங்களோட பழகி மற்றவங்களுடைய பேச்சுவார்த்தை என்னவோ அதே மாதிரியான பேச்சுக்கள்லாம் சிந்தனைகள் தான் நம்ம இடத்துல வெளிப்படுகிறது. ஆனால் நாம குர்ஆனிய அடிப்படையில் நம்முடைய செயலையும் சிந்தனைகளையும் சீர்படுத்தணும் அப்படின்னா, மரணம் நிகழ்ந்துருச்சா முடிஞ்சிருச்சு, அதோட மௌத்தாயிட்டாங்க அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அதுக்கு காரணத்தை சொல்லி எப்படி நிகழ்ந்தது என்பதை பேசுவது வேறு. இப்படி வந்தாங்க, நாங்கள் தூக்கிட்டு போனோம், அதுக்கப்புறம் மூத்தாயிட்டாங்க, தூக்கிட்டு வந்துட்டோம், நடந்த நிகழ்வுகளை விவரிப்போம், துக்கம் விசாரிக்க போறோம், அப்ப அவங்க சொல்லுவாங்க, நடந்ததை சொல்வது வேறு, அதோடு சேர்த்து ஜாயின் பண்றதுதான் பிரச்சனை. என்னது, இதை மட்டும் செய்யாம அதை செஞ்சிருந்தா, அப்படி மட்டும் இல்லாம இப்படி இருந்திருந்தா என்று சொல்வது இருக்குதுல்ல, எப்படி இருந்திருந்தாலும் மரணம் அந்த நேரத்தில் வந்தே தீரும். இதுதான் ஒரு மூமினுடைய நம்பிக்கையா இருக்கு. இப்படி எங்க இருந்திருந்தாலும் ஐனமா தக்கூனு யுத்ரிக்குமுல் மௌத்து வலவ் குன்தும் ஃபீ புரூஜிம் முஷையதா, உறுதியான கோட்டைகளில் நீங்கள் இருந்தாலும் சரிதான், எங்கிருந்த பொழுதும் மரணம் உங்களை அடைந்தே தீரும். பிறகு என்ன, நீ ஊசி போட்டிருந்தா காப்பாத்திருக்கலாம், ஊசி போடாட்டி காப்பாற்ற முடியாது, அப்பவே தூக்கிட்டு போயிருந்தா காப்பாத்திருக்கலாம், லேட்டானதுனால காப்பாற்ற முடியல, மண்டை மட்டும் உடையாம இருந்தா சரியா இருந்திருக்கும், மண்டை உடைஞ்சதுனால பிரச்சனை ஆயிடுச்சு, இது எல்லாம் உல்டாவும் இருக்குதே. நம்ம எதையெல்லாம் சொல்லுமோ சீக்கிரமா கொண்டு போயிருந்தா காப்பாத்திருக்கலாம், இதே மாதிரி சீக்கிரமா கொண்டு போன கேஸும் காப்பாற்றப்படாத கேஸும் இருக்குது. மண்டை உடையாம இருந்திருந்தா காப்பாத்திருக்கலாம், மண்டை உடையாம போயும் மூத்தா போன கேஸும் இருக்குது. அப்ப நம்ம என்ன சொல்ல வர்றோம்? சரி, இது ஈமானிய அடிப்படையிலான விஷயம் இல்லை. இன்னும் சொல்ல போனா இந்த இந்த கருத்துக்கு நெருக்கமாக அல்லாஹ் இன்னொரு செய்தி கடுமையா எச்சரிக்கிறான். யா ஐயுல்லதீன ஆமனு லா தக்கூனு கல்லதீன கஃபரு, இறை நம்பிக்கையாளர்களை நீங்கள் காபிர்களை போல ஆகிவிடாதீர்கள். எப்படி காபிர்கள்? வகாலு லி இஹ்வானிஹிம் இதா லரபு ஃபில் அர்லி அவு கானு குஸ்ஸன் லவ் கானு இந்தனா மா மாத்து வ மா குத்திலு. இந்த மாதிரி சொன்னாங்களே, என்ன மாதிரி சொன்னாங்க? இவங்க பயணம் செய்யாம இருந்திருந்தா, போருக்கு போகாம இருந்திருந்தா, நம்ம கூட இருந்திருந்தா, மா மாத்து வமா குத்திலு, அவர்கள் இறந்திருக்க மாட்டார்கள் அல்லது கொல்லப்பட்டிருக்க மாட்டார்கள் என்று சொல்லுகிறார்களே, அப்படி சொல்லுகிற காபிர்களை போல நீங்கள் ஆகிவிடாதீர்கள். மோதி இப்ப இப்படி இருந்திருந்தா மௌத்தா போயிருக்க மாட்டான்னு சொல்லுகிறது வந்து அது அது காபிர்கள் சொல்லுகிற வார்த்தைன்னு குர்ஆன் கடுமையா எச்சரிக்கிற காரணத்தினால நாம நம்முடைய பேச்சு வழக்கத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.